அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். அவர் பலியினில் கலந்திட, அவர் ஒளியினில் நடந்திட, அவர் பலியினில் கலந்திட, அவர் ஒளியினில் நடந்திட, சாட்சிகளாய் என்றும் வாழ்ந்திட இந்நாளிலே அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார்.
ஆயன் தன் காப்பது போல ஆண்டவர் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
இயேசு யூதர்களை நோக்கி கூறியது, என்னை பற்றி நானே சான்று பகர்ந்தால் என் சான்று செல்லாது. என்னை பற்றி சான்று பகர வேறு ஒருவர் இருக்கிறார். என்னை பற்றி அவர் கூறும் சான்று செல்லும் என எனக்கு தெரியும். யோவானிடம் ஆள் அனுப்பி நீங்கள் கேட்டபோது அவரும் உண்மைக்கு சான்று பகர்ந்தார். மனிதர் தரும் சான்று எனக்கு தேவை என்பதற்காக அல்ல, நீங்கள் மீட்பு பெறுவதற்காகவே இதை சொல்லுகிறேன். யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்கு. நீங்கள் சிறிது நேரமே அவரது ஒளியில் களி கூற விரும்பினீர்கள். யோவான் பகர்ந்த சான்றை விட மேலான சான்று எனக்கு உண்டு. நான் செய்து முடிக்குமாறு தந்தை என்னிடம் ஒப்படைத்துள்ள செயல்களே அச்சான்று. நான் செய்து வரும் அச்செயல்களே தந்தை என்னை அனுப்பியுள்ளார் என்பதற்கான சான்றாகும். என்னை அனுப்பிய தந்தையும் எனக்கு சான்று பகர்ந்துள்ளார். நீங்கள் ஒருபோதும் அவரது குரலை கேட்டதும் இல்லை, அவரது உருவை கண்டதும் இல்லை, அவரது வார்த்தையும் உங்களுக்குள் நிலைத்திருக்கவும் இல்லை. ஏனெனில் அவர் அனுப்பியவரை நீங்கள் நம்பவில்லை. மறைநூல் வழியாக நிலைவாழ்வு கிடைக்கும் என எண்ணி அதனை துருவி துருவி ஆய்ந்து பார்க்கிறீர்களே, அம்மறைநூலும் எனக்கு சான்று பகர்கிறது. வாழ்வு பெறுமாறு என்னிடம் வர உங்களுக்கு விருப்பமில்லை. மனிதர் தரும் பெருமை எனக்கு தேவையில்லை. உங்களை எனக்கு தெரியும், உங்களிடம் இறை அன்பு இல்லை.
நான் என் தந்தையின் பெயரால் வந்துள்ளேன், ஆனால் என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவர் தம் சொந்த பெயரால் வருவாரானால் அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். கடவுள் ஒருவரே, அவர் தரும் பெருமையை நாடாது ஒருவர் மற்றவரிடமிருந்து பெருமை தேடிக்கொள்கிறீர்களே. உங்களால் எப்படி என்னை நம்ப இயலும்? தந்தையின் முன்னிலையில் உங்கள் மேல் குற்றம் சுமத்தப் போகிறவன் நான் என நினைக்காதீர்கள். உங்கள் சார்பாக குற்றம் சுமத்தப் போகிறவன் உங்கள் சார்பாக நிற்பார் என நீங்கள் எதிர்பார்க்கும் மோசேயே உங்கள் மேல் குற்றம் சுமத்துவார். நீங்கள் மோசேயை நம்பியிருந்தால் என்னையும் நம்பியிருப்பீர்கள். ஏனெனில் அவர் என்னை பற்றித்தான் எழுதினார். அவர் எழுதியவற்றை நீங்கள் நம்பவில்லை என்றால் நான் சொல்பவற்றை எவ்வாறு நம்பப் போகிறீர்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
You look to each other for glory and are not concerned with the glory that comes from the one God. கடவுள் ஒருவரே, அவர் தரும் பெருமையை நாடாது ஒருவர் மற்றவரிடமிருந்து பெருமை தேடிக் கொள்கிறீர்களே. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Contra factum non est argumentum. There is no argument against a fact. கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை என்பது தமிழ் பழமொழி. அதை கண்ணாடி போட்டு தான் பார்க்கணும்னு தேவையில்லை, நேரடியாக தெரிகிறது. சூரியனை பார்ப்பதற்கும் கண்ணாடி தேவையில்லை, அது தானாக தெரிகிறது. இவ்வாறு வெள்ளிடை மலையாக இருக்கக்கூடிய உண்மையை உணர்த்துவதற்கு எந்த விதமான முகாந்திரம் தேவையில்லை, விளக்கம் தேவையில்லை. The great argument that can't be contradicted is the argument of our life, a life of good works of charity. நல்வாழ்வுக்கு எதிராக எந்த விவாதமும் இல்லை. ஒருவனுடைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக இருப்பின் அவன் யாருக்கும் எதற்கும் அச்சப்பட தேவையில்லை, அல்லது வீணாக கண்டு பயமுறவும் தேவையில்லை. மனத்தில் அச்சம் இருந்தால் அது வெளிப்படும். அதற்கு இந்த இறைவன் மீது கொண்டுள்ள ஆழ்ந்த விசுவாசம், நம்பிக்கை, இந்த விழுமியங்கள் மீது கொண்டுள்ள ஆழ்ந்த பற்று, நாட்டம், இவைகள் அந்த உறுதிப்பாட்டை தரும். மன உறுதி, மனத்திண்மை.
அதுதான் பயத்திலிருந்து விடுதலை தரக்கூடிய ஒரு சக்தி. Be careful how you live. You may be the only Bible someone ever reads. நீ எப்படி வாழ்கிறாய் என்பதில் கவனமாயிரு. யாரேனும் ஒருவர் வாசிக்கும் விவிலியமாக நீ இருக்கலாம். வெளியிலே காரில் சென்றுவிட்டு சில சமயம் இப்படி வந்தா அந்த you turn எடுத்து வந்து போவேன். அந்த குறுக்கு அப்படி போறது கூடாது, நம்மளே ஒரு எதிர் சாட்சியாக இருக்கக்கூடாது, அந்த போக்குவரத்து விதியை கடைபிடிக்க வேண்டும். ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஆகவே அதற்கு சிரமப்பட்டு கொண்டு குறுக்கே கூறுதல் மற்றவர்களுக்கு ஒரு எதிர்வினையாக இருக்கக்கூடாது, எதிர் சாட்சியாக இருக்கக்கூடாது. நிறைய பேர் நம்முடைய வார்த்தைகள், செயல்பாடுகள் இவர்களை கவனிக்கிறார்கள். முக்கியமாக சிறுவர்கள், சிறு குழந்தைகள். ஆகவேதான் சொல்லுவார்கள், கெட்ட வார்த்தை என்பது கேட்ட வார்த்தை. அவர்கள் கேட்கின்ற வார்த்தையை தான் சொல்வார்கள். அவர்களுக்கு அர்த்தம் கூட புரியாது, ஆனால் அந்த வார்த்தையை சொல்வார்கள். ஏனென்றால் அவர்கள் கேட்ட வார்த்தை. ஆகவே நான் அவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சிறு குழந்தைகளுக்கு, என்னிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களுக்கு, மாணவ மாணவியருக்கு இருத்தல் வேண்டும். நான் ஒரு பைபிளாக இருக்க வேண்டும். I may be the only Bible. பொழுது அல்லது ஒரு நல்ல கிறிஸ்துவனை பார்க்கும் பொழுது, அவருடைய வாழ்வை பார்க்கும் பொழுது அதுதான் அவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஆப்பிரிக்க நாடுகளிலே நம்முடைய கத்தோலிக்க மத போதகர்கள் இந்த ப்ராட்டஸ்டன்ஸ் வைக்கிறது போல கன்வென்ஷன்ஸ் எல்லாம் வைக்க மாட்டாங்க. பெரிய கூட்டம் வச்சு எல்லாரையும் கூப்பிட்டு பாட்டு பாடி டமாரா அடிச்சு உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் அப்படின்னு சொல்லி இதை குணமாக்குறேன் அதை குணமாக்குறேன் பேர் வழி என்று சொல்வது கிடையாது. மாறாக ஒரு நல்ல கிறிஸ்துவ குடும்பத்தை ஒரு கிராமத்தில் போய் வசிக்க சொல்வார்கள், வாழச் சொல்வார்கள். நீங்க அந்த கிராமத்துல போய் வாழுங்கள். அவருடைய வாழ்க்கையை பார்த்து மற்றவர்கள் ஈர்க்கப்பட வேண்டும். The greater our privilege of knowing Jesus Christ, greater will be our condemnation for having not known him and loved him and served him in our brothers and sisters. இயேசுவை அறிதல் பெரிய சிறப்புரிமை போல் நமது சகோதர சகோதரிகளில் அவரை கண்டு அன்பு செய்து பணி செய்யாததற்கு பெரிய கண்டனமும் உள்ளது. தெரிந்திருத்தல் வேண்டும். எனக்கு தெரியாது என்பது ஒரு காலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு காரணம் அல்ல.
ஆகவே இயேசுவை பற்றி இன்னும் அறிந்து கொள்ளுதல் நம் ஒவ்வொருவருக்கும் கடமை. அதற்குத்தான் இந்த மறைக்கல்வி வகுப்புகள். பொது நன்மை சமயத்தில், உறுதி பூசல் சமயத்தில், திருமணம் சமயத்தில் நிறைய தெரிந்து கொள்கிறோம். நிறைய காரியங்களை நாம் தெரிந்து கொள்வது இல்லை, நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு வகையில நம்முடைய கடமைகளை முடித்துக் கொள்கிறோம். ஆனால் தெரியும் பொழுதுதான் அந்த கத்தோலிக்க திருச்சபையினுடைய அந்த வாஞ்சையை புரியும். ஆகவே இங்கே இருக்க வேண்டும் அந்த இறை பக்தியோ இறை ஞானமோ எனக்கும் வேண்டும், என் பிள்ளைகளுக்கும் வேண்டும் என்ற வாஞ்சை. இயேசுவை அறிதல், அறிந்து கொள்ளுதல். You refuse to come to me to have life. யோவான் ஐந்து நாற்பது. வாழ்வு பெறுமாறு என்னிடம் வர உங்களுக்கு விருப்பமில்லை. Come to me, என்னிடம் வாருங்கள் என்று அழைக்கின்ற கிறிஸ்துவுக்கு நான் என்ன பதில் சொல்லுகிறேன்? அழைக்கிறார் இயேசு. தேடியே தேவன் வருகிறார். தன்னையே நாளும் தருகிறார். ஒவ்வொரு நாளும் அவர் தோள்களில் நம்மை தாங்குவார். அற்புதமான வார்த்தைகள். துயரினில் அவர் தேற்றுவார், சுமைகளை சுகங்களாக மாற்றுவார். இப்படி அழைக்கின்ற தேவனிடம் நான் வருகிறேனா? வாழ்வு பெறுமாறு என்னிடம் வர உங்களுக்கு விருப்பமில்லை. The flower does not bear the root, but the root the flower. The rose is merely the evidence of the vitality of the root. Woodrow Wilson. மலர் வேரை தாங்குவதில்லை, வேர் மலரை தாங்குகிறது. வேருடைய உயிர் சக்தியின் சான்றே ரோஜா பூ. மலர் அந்த கொடியிலே செடியிலே தெரிகிறது என்றால் அதனுடைய வேரிலிருந்து வருகின்ற அந்த சத்து. அது முட்கள் இருக்கலாம், இலைகள் காய்ந்து போயிருக்கலாம், பழுப்பாக இருக்கலாம். என்னுடைய பலன் விளைவு இந்த அழகிய ரோஜா, இந்த அழகிய மணமுள்ள ரோஜா. அப்படி என்னுடைய வாழ்க்கை அந்த விசுவாச மலராக இருக்க வேண்டும். மலருக்கு வாசம், மனிதருக்கு சுவாசம், கிறிஸ்துவனுக்கு விசுவாசம். அந்த விசுவாசத்தை என்னுடைய சொல், செயல், சிந்தனையிலே வெளிப்படுத்துதல் வேண்டும். Purify yourself, clarify your look with humility and penance. Afterwards, you won't be lacking the clear lights of love and you will have a perfect vision. உன்னையே தூய்மையாக்கு, தாழ்ச்சி தவத்தால் உன் பார்வையை தெளிவாக்கு. பிறகு அன்பின் ஒளி உனக்கு குறைவுபடாது, பழுதற்ற பார்வை கொண்டிருப்பாய். அதை கண்ணாடியை துடைத்து தூய்மையாக்கினால்தான் என்னுடைய பார்வை தெளிவாகும். அப்படி கண்களுக்கு அந்த பார்வையை எப்படி நாம் சரி செய்து கொள்கிறோமோ, ரேடியோ அல்லது டிவியில நன்றாக டியூன் செய்யப்பட்ட அந்த நிலையத்தை தான் நாம் கேட்க முடியும். அப்படி நாம் இறைவன் மீது கொண்டிருக்கிற பார்வை, நோக்கம் துல்லியமாக இருத்தல் வேண்டும். அன்பும் அருளும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Glorious Lord, make my heart always seek and rejoice in you and tirelessly seek your strength and your presence. மகிமையின் ஆண்டவரே, என் இதயம் எப்போதும் உம்மையே நாடி உம்மில் மகிழ்வதாக, மேலும் அயராது உம் ஆற்றலையும் பிரசன்னத்தையும் நாடுவதாக. எங்களுடைய விசுவாச பார்வையை தடை செய்து கொண்டிருக்கக்கூடிய பல வகையான குறைபாடுகள், ஆர்வமில்லாத தன்மை, இவைகளை எல்லாம் போக்கியருளும். நாங்கள் பெற்ற விசுவாசத்தை பிறருடன் பகிரக்கூடிய தாராளத்தையும் தியாகத்தையும் தந்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென் ஆமென்.
ஆமென்.
அகவிருந்தாக என் நிறைவாவா, மனம் மகிழ்ந்திட வாழ்க்கையின் நிறைவே வா வா வா. அகவிருந்தாக என் நிறைவாவா, மனம் மகிழ்ந்திட வாழ்க்கையின் நிறைவே வா வா வா. ஆறுதல் அளித்திடும் அருள்மொழியே, திரு ஆகமம் முழங்கிடும் உயிர் மொழியே. ஆறுதல் அளித்திடும் அருள்மொழியே, திரு ஆகமம் முழங்கிடும் உயிர் மொழியே. உடலோடு உலகோ நடுவிழுந்தாய், உன் உடலென எமை நீ மாற வைத்தாய். அகவிருந்தாக என் நிறைவாவா, மனம் மகிழ்ந்திட வாழ்க்கையின் நிறைவே வா வா வா.
இருந்தாக என் இறைவா, மனமகிழ்ந்திட வாழ்க்கை நிறைவே வா.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.